டேரக்டர் சங்கர் வந்தார். சும்மா கட்ட சங்கர் ஊதிய கட்ட ஆண்டிங்கிற மாதிரி அவர் லாபம் கொடுத்தாலும் சினிமா துறையை மாத்திரம் சொல்லி கொண்டு போய் 200 கோடி கொண்டு விட்டார் ஆஸ்கர் வச்சு அந்நியன் இந்தியன். அதுக்கப்புறம் AR Murugadoss வந்தார். விஜய் கொண்டு போய் எங்கேயோ கொண்டு சொல்லி 40 கோடி 4 கோடி எடுத்த பணத்தை 400 கோடி 300 கோடி ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லைங்க, இந்தியன் படம் அதை சொல்ல மாட்டேன், என்ன வரலையே இவங்க இல்லை இந்த மாதிரி வர இவெல்லாம் எனக்கு இப்போ படம்லாம் எடுத்து போவோம் நொடிச்சு நொந்து நூலாய் தான் வந்தார்.
அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாமா
கேளுங்க நேரா அதை சொல்ல மாட்டேன், என்ன வரலையே இவங்க இல்லை இந்த மாதிரி வர இவெல்லாம் எனக்கு இப்போ படம்லாம் எடுத்து போவோம் நொடிச்சு நொந்து நூலாய் தான் வந்தார்.
அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாமா?
கேளுங்க நேரா.
சங்கத்துல இருந்து வர படங்கள் எல்லாமே உப்புமா படம் மாதிரி சொல்றாங்க வெளியில. எந்த படம் கலெக்ஷன் ஆகுது, எந்த படம் வெளியில பேசப்படுது?
அதுக்கு காரணம் ஒன்றே சொல்லட்டுமா? இப்போ இவர் படம் நல்லா எடுக்கணும்னு வந்தார், டேரக்டர் சரியாக இல்லை. இப்போ இவர் படம் வந்து உண்மையிலே நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறது எனக்கு தெரியும், இதெல்லாம் வெளியில் சொல்ல முடியாது. அதுமாதிரி இப்போ இந்த படம் இப்போ யோக்கியன் ஒரு படம் இப்போ இனிமேல் தான் அந்த படம் உண்மையிலே நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. நான் போய் நல்லா சொல்ல முடியுமா? கூட உள்ள எல்லாருமே பார்த்து சொன்னாங்க, சார் என்ன ஒன்றும் இல்லை, அது கொஞ்சம் என்ன பண்ணும் என்னன்னா நம்மளால கரெக்டாக கதையை கேட்டு பணம் இருக்குன்னு சொல்லிட்டு படத்தில் இறங்கிறாங்க. இப்போ என்னன்னு கேட்டால், இப்போ எங்கே பார்த்தாலும் செல்லு, இப்போ எங்கே பார்த்தாலும் இப்போ நான் கன்னியாகுமரியில் செல்லு வச்சு படம் எடுக்கிறான். அவன் வந்து பதிவு பண்ணுங்கும்போது நான் அடைக்கலம் கொடுக்குறான். ஆனால் படம் நல்லாவே இல்லைன்னா என்ன சொல்ல முடியும்? நல்லா எடுங்கன்னு தான். இப்போ ஒன்றும் இல்லை, இவர் இப்போ படம் எடுக்கிறது வசதி எல்லாம் இருக்குது, நல்லா எடுங்கன்னு சொல்கிறோம். சரியான முறையில் ஒரு எடுத்து வராமல் கேட்டால் டேரக்டர் ஏமாத்துறாங்க பாரு. இவர் செலவு பண்ணாதான் ஒழுங்கா எடுப்பா.
இல்ல அன்பு எடுத்து சொன்னால இப்ப வந்து இங்க வந்து பதிவு பண்ண வராங்க, படத்தை நல்ல படம் எடுக்க வராங்கன்னா பணம் வருதுன்றதுக்காக எல்லாத்தையும் வாங்கி போட்டு எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாமா?
அதை சொல்ல மாட்டேன், என்ன வரலையே இவங்க இல்லை இந்த மாதிரி வர இவெல்லாம் எனக்கு இப்போ படம்லாம் எடுத்து போவோம் நொடிச்சு நொந்து நூலாய் தான் வந்தார். கேளுங்க நேரா முடிச்சிருந்த பிறகு வந்தார்.
அதாவது தம்பி
இருங்க இருங்க எல்லாமே முடிச்சு இருங்க இருங்க, அதை விட அது தெரியாது.
இன்னைக்கு ஒரு பேர் ஜமீன் அவர் இதுவும், ஆனா நாளைக்கு எப்படி இருப்பான்னு தெரியல.
இப்போ சொன்னீங்க தெரியுமா?
நாளைக்கு இன்னும் சிறப்பாக இருப்பான், இதோட சிறப்பாக இருப்பான், படத்துக்கு உதவி பண்ணுவான்.
இரு நான் பேசுகிறேன். இப்போ நீ இருங்க சார். நாங்கள் எங்கள் சங்கம் ஆரம்பித்து எங்கிட்ட வர்றவங்க எல்லாருக்குமே தெளிவாக இன்னைக்கு கூட ஒருத்தர் வந்து ஜாயின் பண்ணார், 2 பேரும் வந்தாங்க. நீங்கள் படம் நல்லா எடுத்தால் மட்டும், சத்தியமாக சொல்கிறேன், நீங்கள் படம் நல்லா எடுத்தால் மட்டும்தான், மேகி நல்லா இருந்தால் மட்டும்தான் சங்கம் சப்போர்ட் பண்ணும். இல்லைன்னா படத்தை நீங்கள் தான் ரிலீஸ் பண்ணணும். நான் வேடிக்கை தான் பார்ப்பேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் நல்லா எடுத்து நான் சப்போர்ட் பண்ணி சொல்லுவேன் அப்படின்னு சொன்னேன். சத்தியமாக அப்படி சொல்லுவேன். இன்னைக்கு வரைக்கும் எந்த, ஏன்னா இவரெல்லாம் என்ன பார்க்காம வந்தார். அது மாதிரி இந்த யோகியங்கிற படத்துடைய டேரக்டர் வந்து பிடிச்ச எனக்கு தெரியாது, தெலுங்கு எனக்கு தமிழ். மறுபடியும் வந்து முடிஞ்ச பிறகு இப்போ 4 நாள் தெரிஞ்சு என்ன காரணம்னா, நீங்கள் சொன்னதுதான். ஒவ்வொருத்தரும் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணால் அது யாராக இருந்தாலும் சரி, அது ரஜினி சாரே வந்து எங்கள்கிட்ட கதை சொன்னால் கூட நல்லா எல்லாம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம அனுபவப்பட வந்துடும் சினிமாவில். ஒரு வருஷம் 2 வருஷம் 35 வருஷம் 35 இயர்ஸ் எப்படி சார் சோறு தண்ணி இல்லாமல் தண்ணி இந்த வாட்டர் பாட்டில் குடிச்சு நாங்கள் வந்துருக்கோம் சினிமாவுக்கு. காலையில் எங்களோட சாப்பாடு இந்த வாட்டர் பாட்டில் தான். மத்தியானம் மட்டும்தான் ஆஸ்கர் ரவிச்சந்திரனோட ஆஃபீஸில் உட்காந்து நாங்கள் சாப்பிடுவோம் மீனா ஸ்டேஷனில். என்ன காரணம், சினிமா இன்னைக்கு எல்லாருமே கேமரா கேமரா வந்தோடனே வந்தவன்லாம் நான் படம் எடுக்க சொல்லிட்டு ஒரு 5 லட்சம் தான் போதும், 3 லட்சம் போகிறோம், 10 லட்சம் போகிறோம் படம் எடுக்கும்போது இந்த நாள்கள் யாரும் காப்பாற்றுறது? அது யாருமே அந்த முறை சில இன்னைக்கு
அது சரிங்க sir.
இல்லை இல்லை, பொதுவாக சொல்கிறேன், 5 லட்சம் படம் ஒரு 85,000 ஒரு படம் எடுத்து வந்துருக்குன்றான். அதுக்கு அவனுக்கு அந்த இருக்காரு சிரிக்கிற பிறகு 85 ரூபாய்க்கு படம் எடுத்துட்டு அதுக்கு ஒரு பார்ட்னர் வேணுமா?
Short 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 film, short film.
Sir என்ன ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை வந்தது. பெப்சில நீங்க இது உங்க சங்கம் வந்து ஆளை கூப்பிட்டு ஒர்க் பண்ண வைப்பீங்களா? பெப்சி இருக்காங்களே, அவங்க சங்கத்துல அவங்க வந்து ப்ரொடக்ஷன் எல்லாம் வச்சிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
சார், அவங்க சைட்ல இருந்து உங்களுக்கு நீங்க ஆளை கூப்பிட்டு வந்து உங்க சங்கத்தால டைரக்ட் பண்ற இதுல வந்து ஒர்க் பண்ண வைப்பீங்களா?
நான் எல்லா சங்கம் எல்லாரும் இருப்போம்.
ஏன் கேக்குறேன்னா, அவங்க ஒரு விஷயம் வச்சிருக்காங்க.
என்ன
இப்போ என்னன்னா, இது வந்து ப்ரொடக்ஷன் இருந்தா மட்டும்தான் அது ஒரு படம். ப்ரொடக்ஷன் இருந்தா மட்டும்தான், இல்லாட்டி அது ஷாப்பிங் பண்ண தான் வந்துடும்.
ம்
யார் வேணா போகலாம், சார், யார் வேணா போகலாம், யார் வேணா எடுத்துக்கலாம்னு. ஏன் நீங்க அதுமாதிரி பண்ண மாட்டீங்க? ஏன்னா அவங்க சைட்ல இருந்து வரும்போது என்னன்னா, நீங்க நான் வந்து படம் நீங்க வந்து கேமரா வச்சீங்கன்னா ப்ரொடக்ஷன் இருப்பாங்க கம்பல்சரி. 2 பேராவது ஒருத்தராவது இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட் சம்திங் ஏதோ ஒன்று இருந்து இருக்கும். ஏன்னா பெப்சி யூனியன்ல யாராவது ஒருத்தராவது இருப்பாங்க.
எங்கால நாங்கள் எல்லா யூனிட்டும் நாங்களே ஓப்பன் பண்ணுறோம். 24 கேரக்டர் நாங்களே வச்சுருக்கோம். 24 சங்கம் நாங்கள் ஓப்பன் பண்ணுறோம்.
இல்ல நீங்க எதாவது சொல்றீங்க 85,000 ரூபாய் படம், அது என்ன படம் அது? அப்ப 85,000 ரூபாய் ஒரு படம் எடுத்து சொல்றீங்க.
அவன் எங்கள் சங்கத்தில் கிடையாது.
Short film, short film அது.
இருங்க. அந்த பையன் வந்த ஒரு பையன் வந்து சார் நான் ஒரு படம் எடுத்துறேன்னா என்ன படம் பண்ணேன், எவ்வளோ பட்ஜெட் கேட்டேன், 85 ரூபாய் எடுத்துட்டு என்ன பண்ணேன், அது போஸ்ட் படிச்ச ஆள் இல்லைன்னா, ஐயோ 80 ரூபா படம் எடுத்து யாரும் அவன் 50 கோடி 5 கோடி 10 கோடி படம் ஒன்றும் இல்லை, நீங்களாம் பண்ணான்னு சொல்லி அமுச்சு விட்டேன். இந்த பையன் நான் போய் வேலையை பார்க்க சொன்னேன். ஏன்னா நாங்கள் 24 கிலோமீட்டர் இப்போ எங்கள்கிட்ட மேக்கப்லேருந்து ஃபைட் மாஸ்லேருந்து போலீஸ் பாயிலேருந்து ஆஃபீஸ் பாயில் எல்லாமே எங்களுக்கு நாங்கள் ஓப்பன் பண்ணுறதுனால நாங்கள் பெப்சிட்ட போய் ஆள் வேணும்னு கேட்கணும் அவசியமே எங்களுக்கு கிடையாது. அவங்களும் வந்து எங்கள்கிட்ட வந்து கேட்கணும் அவசியம் கிடையாது. ஆனால் ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டே வேலை செய்யணும். எங்கள் சம்பளம் வந்து எந்த யூனியனையும் பாதிக்க மாட்டாது.
சரி, உங்க சங்கத்துல இப்போ இவ்வளவு பட்ஜெட் தான் படம் இப்ப நீங்க சொன்னீங்க 85,000 இல்ல 85,000 ரூபாய் சார்.
அப்பெல்லாம் கிடையாது.
இப்ப சிறுபட உதவி சங்கம் நானு எவ்வளவு காசு இருந்தாலுமே வந்து நீங்க வந்து அப்ரூவ் கொடுத்தாகணும்.
ஆமாம் ஆமாம்.
இதான் ஒரு விஷயம். நீங்க 85,000 ரூபாய்க்கு வேணான்றீங்க. அப்ப மேக்ஸிமம் மினிமம் எவ்வளவு
குறைஞ்சது 50 லட்ச ரூபா எங்கள் சங்கத்துடைய கடிச்சு. 50 லட்சத்துலேருந்து 50 கோடி 500 கோடி. ஏன்னா இப்போ ஒரு குட்டி கடை வைக்கிறோம்.
ப்ரொடியூசர் நீங்க எவ்வளவு வச்சிருக்கீங்க?
இருக்கு நான் சொல்லிடுறேன்.
எவ்வளவு 40.
40.
அப்போ 40 50 சம்திங் 10 லட்சம்.
இப்போ இன்னுமே இன்னும் போஸ்ட் போட இன்னும் செலவு இருக்குது, ரிலீஸ் இருக்குது, இன்னும் போ இரு இல்லை இல்லை இரு நான் சொல்லி அவர் சொல்லு.
40 50 50 வந்துடும்.
போட்ட பணத்தை எடுத்துருவீங்களா?
அது இருங்க, நான் இதை சும்மா கேட்டோம்.
ஆண்டவருடைய அனுக்கிரகத்தில் உங்களுடைய சப்போர்ட்ல கிடைக்கும், எடுத்துடலாம்.
இருங்க சார், இருங்க. இப்போ 40 லட்ச ரூபா சொல்லியிருக்கீங்க. இப்போ 40 லட்ச ரூபாய் இப்போ தான் முத முத ஒரு ப்ரெஸ் மீட் வச்சிருக்காரு.
ஆண்டவருடைய அனுக்கிரகம், உங்களுடைய ஒத்துழைப்பு.
இன்னும் 10 லட்ச ரூபாய் இல்லாமல் இந்த படத்தை வெளியே கொண்டு போக முடியாது. இதுவே ஏன் இந்த ப்ரெஸ் மீட் வச்சோம்னா இவர் யாருன்னு தெரியணும். இது வரைக்கும் படம் எடுத்து இப்போ பிரச்சனை நிறையா அங்கிருந்து போய் இப்போ நான் தான் சொன்னேன் சார், அவரே சொன்னார் இந்த படம் இந்த அளவுக்கு வரக்கார. இன்னுமே அவர் எப்படி 10 லட்ச ரூபா செலவு பண்ண அந்த படத்தை வெளியே கொண்டு போக முடியாது. அப்போ அது 50 லட்ச ரூபாய் ஆயிடுது. 50 லட்சத்துலேருந்து எங்கள் சங்கம் 500 கோடி எடுக்கலாம். காரணம் ஒரு பங்கடை வைக்கிறான், ஒரு டீ கடை வைக்கிறான், ஒரு மல்லிகை கடை வைக்கிறான்னா ஒரு சூப்பர் கடை வைக்கிறான். எங்கள் கடை வந்து எப்படின்னா இன்னைக்கு சின்ன படமாக இருந்தால் நாளைக்கு பெரிய படம் வரும். அந்த பேர் தான் எங்களோட சங்கத்தை கொண்டு வரோம்.
எத்தனை தேட்டர் நீங்க இது வரைக்கும் உங்க மூலியமா கொடுத்துருக்கீங்க? உங்களை நாடி வரவங்களுக்கு
இது வரைக்கும் 125 படம் மேலே தேட்டர் கொடுத்துருக்கோம்.
தேட்டர் கொடுத்துருக்கீங்க. எத்தனை நாள் ஓடிச்சு?
எல்லாம் ஒரு வாரம் 3 நாள் 5 நாள் 2 வாரமாக ஓடி, 2 வாரம்லாம் ஓடி இருக்கு, நிறையா படம்லாம் ஓடி இருக்கு.
எத்தனை புது படமே ஒரு நாள் தானே, ஒரு ஷோ கொடுத்ததுக்கே கமலா தேட்டர்ல அழுகுறாங்க. நீங்க ஒரு வாரம் தான் சொல்றீங்க. எந்த தேட்டர் கொடுக்குறாங்க? எந்த ஊடகத்துல?
ஏங்க காசு கொடுத்து டிக்கெட் பணம் கொடுத்து ஓட்டுறாங்க. ஒரு வாரம் 70 டிக்கெட்டு ஒவ்வொரு தேட்டருக்கும் 70 டிக்கெட்டு டெய்லி சோக்கு வாங்கி கொடுத்து ஒரு வாரம் ஓட்டுறாங்க. அதோட வேறு வழி இல்லை, தேட்டர் வரல. அது ஆமாம் லாஸ்ட் தான், வேறு என்ன பண்ணுறது?
அது லாஸ் தானே சார், அது அதுவும் லாஸ் தானே. ஏன் பண்றாங்க?
அதான் இப்போ இறங்கிட்டு இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ இவர் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண வேணாம்னு சொன்னேன், உண்மையிலே சொன்னேன் இல்லையா? வேணாம். ஏங்க வேணாம்? இல்லை தலைவா, எனக்கு அந்த படம் போட்டது என்னோட ஊர் நம்பிக்கை, ஏன் ரெண்டா என்னோட கௌரவ பிரச்சனை, நான் ரிலீஸ் பண்ணதான் எனக்கு மதிப்பு இருக்குது.
ஒரு நம்பிக்கை, நம்பிக்கை தான் தம்பி. நம்பிக்கை தான் வாழ்க்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை. இல்லை இல்லை, அதாவது நம்ம படத்தில் மெசேஜ், நல்ல மெசேஜ் இருக்கு, நல்ல மெசேஜ், நல்ல மெசேஜ்.
இவர் வேணாம். இப்போ இவர் மெசேஜ் சொல்லிட்டாரு.
40 லட்சம் சொன்னீங்கல்ல, விஷால் கொஞ்ச நாள் முன்னாடி தான் சொன்னாரு, அண்ணனுக்கு தெரியும்
ஆமாம் ஆமாம்
4 கோடி
விஷால் வராதீங்கன்னு சொல்லியிருக்காரு.
ஆமாம்.
நீங்க 40 லட்சம் போட்டுருக்கீங்க, எப்படி வரும்? நீங்க அவர் சொன்னதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கூட இல்லை.
ஆ
அவர் 4 கோடி சொன்னாரு, ஐயோ 4 கோடி வச்சுட்டேன் வராதீங்கன்னு சொன்னாரு.
யாரு தம்பி? அதாவதுமா ஒரு நம்பிக்கை, அதாவதுமா நம்பிக்கை தான் வாழ்க்கையை ஓடுது மனுஷனுக்கு. அது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா நம்ம ஒரு கண்டிப்பாக கண்டிப்பாக தம்பி, கண்டிப்பாக நடக்கும் தம்பி.
சார் போஸ்டரே உங்களுக்கு நம்பிக்கை தரும்னு நினைக்கிறீங்களா?
இறைவனாலே நடக்கும். மேலே மேலே ஒருத்தர் இருக்கான்,
ஓடிடி எல்லாம் பேசிருக்கீங்களா
இப்படி ஒரு ஆளை நான் இவரை போய் ஒரு சங்கத்தை வச்சு ஒரு தலைவராக இருந்துக்கிட்டு நீ படம் எடுக்காத, ஓடாத, நீ எதுக்கு ஒன்று வந்த சொல் இருங்க சொல்ல முடியுமா?
மேலே ஒருத்தர் இறைவன் தம்பி.
சார்? நீங்க ஓடாதுன்னு சொல்ல தேவையில்ல சார், ஒரு அட்வைஸ் சொல்றது
அட்வைஸ் சொல்லி தாங்க இப்போ உட்கார வச்சிருக்கேன். முடியாது, வேணான்றாங்க.
நீங்க உங்களுக்கு தெரியாத டைரக்டர் இல்ல, உங்களுக்கு தெரியாத கேமராமேன் இல்ல, வரவங்களை கூப்பிட்டு நீங்க சொல்லலாம்ல, இந்த கேமராமேன் பிஸியா அவனை கூப்பிட்டு பண்ணு, பெரிய கேமராமேன் பெரிய டைரக்டர் சார்.
ஆமா மோகன், நான் ரிலீஸே பண்ணணும். அதை கேட்டு வந்தாலும் அதை சொல்ல முடியும். இப்போ நீங்கள் இந்த வந்தீங்க, இப்போ நீங்கள் இந்த இப்போ கேட்குறீங்கன்னா உள்ள பதில் சொல்ல முடியும். எதுவுமே இல்லாமல் எல்லாத்தையும் தோத்துட்டு என்கிட்ட வரும்போது அவரை என்ன சொல்ல முடியும்?
இங்கேயே நிறைய ஸ்டோரிஸ் வச்சிருக்க பசங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆமாம்,
சரிம்மா
ப்ரொடியூசர் அவங்கள கேட்டு நீங்க பண்ணலாமே, ஏன் நீங்க யாரோ ஏமாத்துறாங்க ஏமாத்துறாங்க?
தம்பி, ஒரு நிமிஷம். அது எப்பவுமே நம்ம வந்து எப்படின்னா நம்ம நினைக்கிற ஒன்று நடக்கிற ஒன்று இருக்கும். எப்பவுமே வந்து எல்லாமே சரியாக வரும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஆண்டுகளாக நஷ்டம் வரும், கஷ்டம் வரும், வெற்றி வரும், தோல்வி வரும். ஒரு முதல்ல ஒரு சர்க்கிள் வந்தால் கண்டிப்பாக பின்னாடி ஒரு வெற்றி வரும். இன்பம் துன்பம் வரும்போது இன்பம் வரும். அதாவது தம்பி வேதனை வேதனை சோதனை பிறகு சாதனை.
எல்லாரும் இப்படியே போயிட்டு இருக்காங்களே, அதான் நான் சொல்றாரு.
இல்ல நாங்க எங்களுக்காக பேச வரல,
உங்களுக்காக தான் பேசுறாங்க. என்ன
அதான்
உங்களுக்காக தான் பேசுறோம்.
காரணம்?
அதாம்மா ஃபஸ்ட்டுமா
40 லட்சம்னா 4 ரூபா 2 ரூபா 3 ரூபா இல்ல, 40 லட்சம்.
ஆமாம், லட்சம்.
வரும் வரும் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது எவ்வளவு உழைச்சிருப்பீங்க, எப்படி கஷ்டப்பட்டு வந்திருக்கும்னு தெரியும்.
அதாவது தம்பி நம்ம அவங்க என்ன சொல்றது சொன்ன சப்ஜெக்ட் வேற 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 ஒன்று
இப்போ என்னன்னா இதே மாதிரி தான் இப்போ இவர் எப்படி வந்து உட்காந்து சொல்கிறோம். இன்னைக்கு உண்மையாக சொல்கிறேன், இந்த இந்த ப்ரெஸ் மீட்டிங் இந்த இதை வைக்கிறதுக்கு இவர் யாருன்னு காமிக்கணுங்கிறத தான் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறேன் நான். என்ன காரணம்னா செலவு பண்ணிட்டாரு. சரி, சென்சார் வேணான்னு சொன்னேன், பண்ணி தான் ஆகணும் தலைவர்னாரு. அதுக்கு ஒரு 2 லட்ச ரூபா செலவு பண்ணி இன்னைக்கு படத்தை ஒன்று உட்கார என்னால் என்னை நம்பி வர யாரையுமே நான் கைவிடவும் இல்லை, அவங்கள நான் ஏமாத்தவும் இல்லாமல் காப்பாற்றிட்டு இருக்கேன். இதை மீறி ஏமாந்து வரும்போது அவங்க ரெக்வஸ்ட் பண்ணும்போது அவங்க திருப்பி அந்த சினிமான்னு ஒரு கல்லில் வந்துடுற மாதிரி
தம்பி.
சரிங்க சார்.
இருப்பாங்க.
இது
ஆங்காரம் படம் வந்து தமிழ் சினிமாவுக்கு என்ன சொல்லும்?
ஓடிடி சப்போர்ட் என்ன பண்ணிருக்கீங்களா? ஓடிடி சப்போர்ட் என்ன பண்ணிருக்கீங்களா?
ஓடிடி
சப்போர்ட் என்ன பண்ணிருக்காங்களா படத்துக்கு?
ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய ஆதங்கம் அது.
இவர் ஓடிடி இன்னும் பேசவே இல்லை, நம்ம தான் பேசணும்.
ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய ஆதங்கம் அது. ஏன்னா ஆதங்கம் எப்படின்னா மக்களுக்கு அது ஒரு என்ன சொல்றது விழிப்புணர்வுரையே நல்ல ஒரு கதை, ஒரு மெசேஜ் உள்ளது அது. நான் அதை உடச்சு பேசுகிற மாதிரி, ஆனால் நல்ல மெசேஜ் உண்மையிலேயே. அதாவது பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய ஒரு ஆதங்கம் தான் உண்மையிலேயே. இப்படி அதாவது இப்படி பாதித்தால் கண்டிப்பாக சமுதாயத்தில் பல என்ன சொல்கிறது, இகழ்ச்சி வரும். கொஞ்சம் சுதாரிப்பாக ஒரு பாதுகாப்பு கொடுத்தால் கண்டிப்பாக அந்த பெண் சமுதாயம் உயருங்கிற ஒரு இதுதான் அது மெசேஜ் இது. சரியாம்மா? அது இதுக்கு மேலே நான் வந்து விரிவாக சொல்லலை.
ஒன்றும் இல்லை சார், இருங்க. சினிமா உண்மையிலே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு தெரியும், நீங்களாம் சினிமா இருக்கும்போது ஆர்பி சௌத்ரின்னு உங்களுக்கு தெரியும் ப்ரொடியூசர். இன்னைக்கு சினிமாவில் உள்ள டைரக்டர் இருக்க எல்லாமே அவருடைய உருவாக்குன டைரக்டர் தான் இன்னைக்கு பெரிய பேர். அதேமாரி டைரக்டர் சங்கர் பௌத் பார்த்தீங்கன்னா எல்லாமே அக்கியமன். இப்போ ஏவிஎம்மும் ஆர்பி சௌத்ரி, விஜயவாகினி, ஆர் வீரப்பன், ஜெமிலி எல்லாம் பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட் போட்டு கதையை கேட்டு யார் என்ன இவ்வளோ பட்ஜெட்டு தான் சொல்லி படம் எடுப்பாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, இவ்வளோ தான் படம் எடுக்கலாம், அதுக்கப்புறம் டேரக்டர் மாற்றிடுவாங்க, இல்லைன்னா என்னன்னு சொல்லி அவர் சம்பளத்தை கொடுப்பாங்க. இன்னைக்கு என்னன்னா யாருமே போய் எந்த ஒரு பிடிச்சி கரெக்டாக பார்த்து அக்ரிமெண்ட்டே ஃபஸ்ட்டு போகிறதில்லை.
அக்ரிமெண்ட் இல்லையே, நாங்கள் போகிறோம், கடைசி போகிறோம்.
இந்த பாரு போடல, போட்டு ஏமாந்துட்டார்.
ஒரு நம்பிக்கை செஞ்சோம்,
அது அப்புறம் நம்பிக்கை நம்பிக்கை ஏமா நம்பிக்கை இல்லாம வாழ்ந்துருக்கான். நம்பிக்கை இல்லாமல் எந்த சினிமா ஜெயிச்சிருக்கு?
சார் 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 பெரிய பெரிய கம்பெனிலாம் அக்ரிமெண்ட் போட்டு தான் சார் பண்றாங்க.
நம்பிக்கை வாழ்க்கை.
நான் சொல்லிடுறேன்.
அக்ரிமெண்ட் போடாம பிரஸ் ரிலீஸ் பண்ண கொடுக்கறதே கிடையாது
முடியாது. எங்க ஆளுங்க முழுக்க இந்த மாரி பாருங்க படம் பண்ணிவிட்டு அக்ரிமெண்ட்டே போடல, ஒரு நேரம் உங்க நேரம் பேடி விடணும், அக்ரிமெண்ட்டே போடல நம்பிக்கைன்னா இருங்க.
ஆனால் கரெக்டாக தம்பி எல்லாமே சார்
இதே மாரி தான் இனிமேல் 8 லட்சம் அக்ரிமெண்ட் போடாம நான் 50 பேரை கூட்டு வந்தேன், சம்பளம் தரேன், எல்லா காசையும் வாங்கிட்டேன்.
நம்பிக்கை
என்ன இது சொல்ல வந்துடுறேன் என்னன்னா, நீ சினிமா மிகப்பெரிய மோசமான காரணம் ஆபாவான ஒரு டைரக்டர். அவர் வந்து சொந்த படத்தை போட்டு எடுத்தாரு, பெரிய பிரம்மாண்டமா எடுத்தார். அதுக்கப்புறம் பவித்ரன் வந்தார், I love Indian படத்தை எடுத்து சுத்தமாக ஒரு புருஷர் காலி பண்ண அவர் தான் விசாரோட அப்பா நாய் ஜி.கே. ரெட்டி. அதுக்கப்புறம் டைரக்டர் சங்கர் வந்தார். சும்மா கட்ட சங்கர் ஊதிய கட்ட ஆண்டிங்கிற மாதிரி அவர் லாபம் கொடுத்தாலும் சினிமா துறையை மாத்திரம் சொல்லி கொண்டு போய் 200 கோடி கொண்டு விட்டார் ஆஸ்கர் வச்சு அந்நியன் இந்தியன். அதுக்கப்புறம் ஏஆர் முருகதாஸ் வந்தார், விஜய் கொண்டு போய் எங்கேயோ கொண்டு சொல்லி சினிமா நல்லா ஒரு கோடி 1.5 கோடி 2 கோடியில இருந்த சினிமாவை 100 கோடி ஆச்சு. எங்களை மாரி சிறு பட தயாரிப்பாளர்களை, சிறு டைரக்டர்கள், சிறு கேமராமேன்ஸ், பெரிய பெரிய தொழில்நுட்ப கலைஞர்களே சுத்தமாக அழிச்சிட்டாங்க. இந்த 4 பேர் தான் அந்த சினிமாவுக்கு மிகப்பெரிய ஒரு சாவக்கேடுன்னு நான் சொல்லுவேன், நான் ஓப்பனாக சொல்லுவேன். இது உண்மை. நீங்கள் எவன்ட்ட வேணுமாலும் கேட்டு பாருங்க. இன்னைக்கு சினிமாவில் உள்ள இளைஞர் அத்தனை பேர் இன்னைக்கு சினிமா நம்பி வந்து தெரு தெருவா நிற்கிற அத்தனை பேர் கேளுங்க. இந்த 4 பேர் தான் 40 கோடி 4 கோடி எடுத்த பணத்தை 400 கோடி 300 கோடி ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லைங்க, இந்தியன் படம்.
சார். இவங்க தான் சார் உலக சினிமாவே நம்மளை பத்தி பேசுறாங்க.
கலெக்ஷன் வந்தது இல்லை சார்.
ஏங்க சரி, உலக சினிமா பேசினாங்க.
நீங்க அவங்களே குறை சொன்னா எப்படி சார்?
நீ உங்களோட நீங்க ஒரு படம் பண்ணி ஜெயிச்சு காட்டிட முடியுமா? இப்போ இவ்வளவு நீங்க வந்து இப்போ கேமராமேன் பெரிய நாளைக்கு ஒரு டேரக்ட் படம் பண்ண சொல்லி ஜெயிச்சு காட்டுற முடியுமா உங்களுக்கு சொல்லி?
கண்டிப்பா சார். அது மாதிரி
இருங்க இருங்க
ப்ரொடியூசர் 200 கோடி தரணும்னு நாளைக்கு நாங்க எடுக்கிறோம் படம், ஓகேவா?
இருங்க இருங்க,
நாங்க சவால் விடுறோம், நாங்க ரெடி,
இன்ஷா இறைவனா நடக்கும் தம்பி, இறைவனால நடக்கும்.
எல்லாரும் 200 கோடி படம் எடுக்க முடியுமா? இருங்க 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 இருங்க. அப்படியே ஒன்றும் இல்லை, அந்நியன் படம் இருங்க.
நாங்க ஜெயிச்சு காமிக்கிறோம்.
அந்நியன் படம் என்னோட ஆஸ்கார் ஃப்ரெண்டு இங்கே தான் அவருடைய தம்பி பாபு சித்தா பையன். அப்போ அந்த பையன் சொல்கிறாப்புல, நான் ரவியை பார்க்க போய் உட்காந்துருக்கிறேன். அப்போ அந்த பாபு சொல்கிறாரு, அந்நியன் ஒரு படம் எடுத்ததோட வேற படம் ஒரு 10 படம் எடுத்திருந்தா விட படத்தை ரிலீஸ் பண்ணிக்கலாம், வருஷம் எடுத்திருக்காங்க. இது என் கண்குள்ள என் காது கட்டுது. அந்த பையன் இன்னைக்கு இருக்கார், ஆஸ்கார் ரவியோட தம்பி பாபு, கணேஷ் பாபுன்னு. அவர் சொல்றாரு, அந்நியன் ஒரு படம் எடுத்தது 10 படம் எடுத்திருந்தா 3 மாசத்துக்கு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணாரு.
அப்ப அது கலெக்ஷன் இல்லையா சார்? அந்நியன்
கலெக்ஷன் இல்லையா?
என்ன காசுனாலும் ஏங்க 200 கோடி படம் எடுக்கிறதுக்கும் 10 10 கோடி ஒரு 10 படம் எடுத்திருந்தா 10 டேரக்டர் உருவாக்கலாம், 10 ஹீரோ உருவாக்கலாம், 10 டெக்னீஷியன் உருவாக்கலாம்லங்க.
இல்லை சார், பேன் இண்டியா படம் பண்ணுறாங்க இல்லையா?
சினிமா
பேன் இண்டியா படம் பண்ணுறாங்க இல்லையா?
ஆமாம்,
அது வந்து எத்தனை பட்ஜெட் நீங்கள் பண்ணுவீங்க? நீங்கள் பண்ணால்
நாங்கள் தான் சொல்கிறோம் 5 கோடியிலேருந்து 10 கோடி தான் எங்கள் சங்கத்தில் பண்ண முடியும். அந்த
நான் சொல்கிறது உங்களை கேட்கல.
கதை தயாரா இருந்தா உங்க ப்ரொடியூசரை நீங்க சொல்லி நீங்க ப்ரொடியூசர் கொடுப்பீங்களா?
பேன் இண்டியா பண்ணால் எவ்வளோ பண்ணுவீங்க?
ஆமாம், நல்ல கதை இருந்தால் நாங்கள் பிடிச்ச கொடுப்போம். என்ன காரணம் கேட்டால் எங்களுடைய கண்டிஷன் எல்லாம் போடணும், டைரக்டர் பிடிச்ச முன்ன அக்ரிமெண்ட் போடணும், கேமராமேன் கூட அக்ரிமெண்ட் போடணும்.
ரூல்ஸ் ரெகுலேஷன் இருக்கு.
இருங்க, இப்போ யார் யார் டெக்னீஷியன் அத்தனை பேர் அப்போ ஒரு படத்துக்கு 25 பேர் என்ன சம அக்ரிமெண்ட் போட்டு முறையாக பண்ண எங்கள் சங்கம் சப்போர்ட் பண்ண அவங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக சான்ஸ் வாங்கி கொடுப்போம்.
சப்போர்ட் பண்ணோம்.
அப்போ டேரக்ட் வந்து டேரக்டா வந்து அன்பு செல்வன் வந்து வந்து பார்த்து மீட் பண்ணலாம், கதை சொல்லி.
ஆமாம் ஆமாம், என்னென்ன காசு சொல்ல முடியாது எனக்கு.
ஓகே,
நான் இந்த பிடிச்சவன் எவ்வளோ பேர் சொல்லி தான் விட்டுருக்கேனே. எனக்கு இன்னைக்கு காலையோட ஃபோன் பண்ணுறாங்க.
அதான் சார் கேட்குறோம்.
எங்கள்கிட்ட வந்து யார் வந்து கேட்டால் நான் பிடிச்ச யார் இல்லைன்னு சொல்கிறதே கிடையாது. கண்டிப்பாக நான் சொல்கிறப்ப கதை இதெல்லாம் சொல்கிறேன், முன்னே சொன்னேன், ரெண்டே பாயிண்ட் தான். கதையும் கண்டென்ட் இருந்தால் நாங்கள் தயாரிப்பாளர் கண்டிப்பாக உருவாக்கி கொடுவோம், டேரக்டர் உருவாக்கி கொடுவோம். இன்னி சினிமா துறையை மாற்றணும்னா இருக்கிற டேரக்டர்லாம் நல்ல கதையை வச்சு படம் எடுத்தால் ஜெயிக்கலாம். நன்றி, வணக்கம்.